குறள் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தொன்று கரப்பினுங் கையீகன் தொல்லானின் உண்கண் உரைக்கல் உறுவதொன்றுண்டு. விளக்க உரை: வெளியில் சொல்லாமல் மறைக்கப் பார்த்தாலும், நிற்காமல் தடைகடந்து விழிகள் சொல்லக்கூடிய செய்தி ஒன்று உண்டு. அதுதான் பிரிவை விரும்பாத காதல். குறள் ஆயிரத்து இருநூற்று எழுபத்திரண்டு கண்ணிறைந்த காரிகைக் காம்பேர்தோட் பேதைக்குப் பெண்ணிறைந்த நீர்மை பெரிது. விளக்க உரை: கண்ணிறைந்த அழகும் மூங்கில் போன்ற தோளும் கொண்ட என் காதலிக்குப் பெண்மை பண்பு நிறைந்திருப்பதே பேரழகாகும். குறள் ஆயிரத்து இருநூற்று எழுபத்து மூன்று மணியில் திகழ்தரு நூல்போல் மடந்தை அணியில் திகழ்வதொன்றுண்டு. விளக்க உரை: மணியாரத்திற்குள் மறைந்திருக்கும் நூலைப் போல இந்த மடந்தையின் அழகுக்குள்ளே என்னை மயக்கும் குறிப்பு ஒன்று உளது. குறள் ஆயிரத்து இருநூற்று எழுபத்து நான்கு முகைமோக்குள் உள்ளது நாற்றம்போல் பேதை நகைமோக்குள் உள்ளதொன்றுண்டு. விளக்க உரை: மலராத அரும்புக்குள் நறுமணம் அடங்கியிருப்பது போலத்தான் ஒரு பெண்ணின் புன்னகையென்ற அரும்புக்குள் அவளது காதலனைப் பற்றிய நினைவும் நிரம்பியிருக்கிறது. குறள் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தைந்து செறிதொடி செய்திறந்த கள்ளம் உறுதியர் தீர்க்கும் மருந்தொன் றுடைத்து. விளக்க உரை: வண்ணமிகு வளையல்கள் அணிந்த என் வடிவழகியின் குறும்புத்தனமான பார்வையில் என்னை துளைத்தெடுக்கும் துன்பத்தை தீர்க்கும் மருந்தும் இருக்கிறது. குறள் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தாறு பெரிதாற்றிப் பெட்பக் கலத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வ துடைத்து. விளக்க உரை: ஆரத் தழுவி அளவற்ற அன்பு காட்டி அவர் என்னை கூடுவதானது மீண்டும் அவர் என்னை பிரிந்து செல்லப்போகிற குறிப்பை உணர்த்துவது போல் இருக்கிறதே. குறள் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தேழு தன்னந் துறைவன் தணந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்த வளை. விளக்க உரை: குளிர்ந்த நீர்த் துறைக்கு உரிய காதலன் உடலால் கூடியிருக்கும் போது உள்ளத்தால் பிரியும் நினைவு கொண்டதை என் வளையல்கள் எனக்கு முன்னரே உணர்ந்து கழன்றன போலும். குறள் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தெட்டு நெருநற்றுச் சென்றாரெங் காதலர் யாமும் எழுநாளெம் மேனி பசந்து. விளக்க உரை: நேற்றுத்தான் எம் காதலர் பிரிந்து சென்றார். எனினும் பல நாட்கள் கழிந்தன என்பது போல் பசலை நிறம் எம்மை பற்றிக் கொண்டதே. குறள் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தொன்பது தொடிநோக்கி மென்தோளும் நோக்கி அடிநோக்கி அஃதான் டவள்சேய்த்தது. விளக்க உரை: பிரிவு காரணமாகக் கழலக்கூடிய வளையலையும் மெலிந்து போகக்கூடிய மென்மையான தோளையும் நோக்கியவன் காதலனைத் தொடர்ந்து செல்வதென்ற முடிவை தன் அடிகளை நோக்கும் குறிப்பால் உணர்த்தினான். குறள் ஆயிரத்து இருநூற்று எண்பது பெண்ணினாற் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு. விளக்க உரை: காதல் வேட்கையைக் கண்களால் உணர்த்தி காதலனுடன் போவதற்கு இரந்து நிற்கும்போது பெண்மைக்குப் பெண்மை சேர்த்தாற்போன்று இருக்கின்றது.